GOAT greatest of all time Venkat Prabhu இயக்கத்தில் நம்ம thalapathy vijay அவர்கள் நடித்த முதல் படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகி இப்போ வரைக்கும் இந்த படம் சில தியேட்டர்களில் ஓடிட்டு தான் இருக்குது. இப்போ இந்த படம் என்ன மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை ஆரம்பத்தில் உண்டு பண்ணுச்சு அப்படின்னா, நிச்சயமாக ஆயிரம் கோடி வசூல் அப்படிங்கிற ஒரு தமிழ் பட கனவு ரொம்ப வருஷமாக இருக்கு இல்லையா? ஸோ அதை இந்த குட் பேட் அக்லி அப்படிங்கிற அஜித் படத்துக்கு முன்னாடியே அவருடைய போட்டியாளரான விஜயோட greatest of all time படம் முறியடிக்கும், ஆயிரம் கோடி வசூலை அடையும் அப்படின்னு தான் vijay ரசிகர்லாம் ரொம்ப இருமாப்போட ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தோட அந்த விஷயத்தை சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனால் படம் ரிலீஸ் ஆகி கலவையான விமர்சனங்களே பெற்றுச்சு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா venkat prabhu அஜித்துக்கு எப்படி ஒரு மங்காத்தாவோ நம்ம சிம்புவுக்கு எப்படி ஒரு மாநாடோ அந்த ரேஞ்சுக்கு கொடுப்பாருன்னு பார்த்தா ரொம்ப சுமாரான படத்தையே கொடுத்துருக்காரு அப்படிங்கிற தகவலாம் வந்துச்சு. இன்னொரு பக்கம் vijay ரசிகர்கள் வழக்கம் போல் அந்த படத்தை கொண்டாட ஆரம்பித்தாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸும் அந்த படத்தை ஒரு தடவை பார்த்துட்டாங்க. இப்போ இந்த படம் கிட்டத்தட்ட ஐநூறு கோடிக்கு அருகில் வசூலை பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஸோ அப்படி இருக்கும்போது ஆயிரம் கோடி வசூல் எதிர்பார்த்தா அதில் பாதி கூட இன்னும் வரலையே அப்படிங்கிற அந்த புலம்பல் சத்தத்தையும் கேட்க முடியுது. ஆனாலும் கூட இந்த படமும் ஒரு மாபெரும் பிளாக் பஸ்டர் தானே, அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறதும் மறுக்க முடியாத உண்மை. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா venkat prabhu அவர்கள் இந்த goat படம் இருபத்தி அஞ்சு நாட்களை தாண்டி ஓடிட்டு இருக்கிறதால ரொம்பவே நெகிழ்ந்து போய் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, கடவுள் ரொம்ப ரொம்ப கருணையானவர், எங்களுடைய goat படத்தை மெகா பிளாக் பஸ்டர் படமாக கொடுத்த ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு அவர் வந்து நன்றி தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதையெல்லாம் பார்த்த vijay ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். thalapathy vijaya டபுள் ஆக்ஷனில் அதுவும் ரொம்ப நாள் கழித்து வில்லனா மிரட்டி விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவரை வந்து சந்தோஷப்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் விஜயோட ஹேட்டர்ஸ், குறிப்பாக நம்ம அஜித் ரசிகர்லாம், ஏப்பா இந்த படம் வந்து மங்காத்தாவுக்கு ஈக்குவல் அப்படிலாம் வந்து ஆரம்பத்தில் சொன்னீங்களே, மங்காத்தாவோட ஃபுட்டை கூட அதை டச் பண்ண முடியல. ஸோ எப்பவுமே தல அஜித் தான் டாப்பு, இந்த படம் ஐநூறு கோடி கூட வசூல் ஆகலை, நிச்சயமாக எங்கள் குட் பேட் அக்லியோ இல்லை விடாமுயற்சியோ ஆயிரம் கோடி வசூலை அடிக்கும் அல்லது இந்த goat படத்தோட வசூலையும் முறியடிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த venkat பிரபுவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், goat தொடாத அந்த வசூலை நம்ம அஜித் படமான விடாமுயற்சியும் குட் பேட் அக்லியும் தொடுதா இல்லையா அப்படின்னு.